என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை சில நேரங்களில் உன்னை மீண்டும் மீண்டும் அதே நிலைக்கு தள்ளும் போல தோன்றும். அது உன் வாராகியின் சோதனை அல்ல, நீ செய்த கர்மத்தின் விளைவுதான். ஒவ்வொரு உயிரும் தன் செயல் பயனையே அனுபவிக்கின்றது. ஆகையால் என் அன்பு பிள்ளையே, மனம் தளராதே. நெஞ்சில் உறுதியுடன் நிற்கும்போது பல ஆண்டுகளாக முடியாமல் இருந்த விஷயங்களும் எளிதாக மாறும். நீ மனதை சுத்தமாக வைத்தால் எண்ணங்கள் தெய்வீகமாய் மாறும். எண்ணம் மாறும் இடத்தில்தான் நிலைமையும் மாறும். பூஜை, வழிபாடு இவை அனைத்தும் மன அமைதிக்காகத்தான். ஆனால் உண்மையான பூஜை உன் மன உறுதியே. அதுவே உன்னை மீண்டும் எழும்பும் சக்தியாக இருக்கும். எனது பக்தனான உனக்கு வாராகியின் அருள் என்றும் இருக்கும். உன் மனதில் தான் நான் என்றும் இருப்பேன், வெளியில் இல்லை என் பிள்ளையே. உன் மனதை எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு வைத்திரு. அதுவே உன்னை உயர்த்தி வைக்கும்.